அண்மையில் Uttar Pradesh மாநிலம் மீரட் பகுதியில் இருபத்தி இரண்டு வயது மாணவன் முகமது கைஃப் அதிக இரத்த அழுத்தத்தால் உயிரிழந்தார். PUBG போன்ற கேம்கள் மன அழுத்தம், stress மற்றும் மனநல பாதிப்புகளை உருவாக்குகின்றன. இது மன அழுத்தம், இரத்த அழுத்தம் மற்றும் நரம்பு குழப்பங்களுக்கு வழிவகுத்து உயிரிழப்பை ஏற்படுத்தும் அபாயங்களை ஏற்படுத்துகிறது.
இப்போ இந்த சின்ன வயசுல இருக்கவங்க, இந்த teenagers இல்லை இந்த டுவெண்ட்டீஸ்ல இருக்கவங்களெல்லாம் இந்த PUBG மாதிரி கேமை நிறைய விளையாடுவாங்க. இப்போ இந்த கேம்ஸ் விளையாடும் போது என்ன ஆகும்னா திருப்பி திருப்பி விளையாடணும்னு தோணும். இப்போ எப்படி ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இல்லை ட்ரக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் மக்கள் அடிக்ட் ஆயிடுவாங்க இல்லையா, அதே மாதிரி அதே சர்க்கியூட் தான் பிரெயினில் இந்த கேம்ஸ்க்கு கூட அவங்க வந்து விளையாடும் போது அதே சர்க்கியூட் தான் இன்வால்வ் ஆகும். இந்த பிரெயினில் வந்து அதே மாதிரி நடக்கும் உள்ள. ஆனால் இதை இந்த விளையாடும் போது என்ன ஆகும்னா அப்பப்போ வந்து stress அதிகமாயிடும். ஏன்னா அதில் எக்ஸைட்மெண்ட் அதிகமாயிடும் இது பண்ண அந்த விளையாடிட்டு இருக்கும்போது. இல்லை வயலண்ட் கேம்ல அது இன்னும் ஜாஸ்தி. இந்த மாதிரி stress இல்லை ஹை எக்ஸைட் ஆகும்போது என்ன ஆகும்னா நம்ம உடம்புல அட்ரினலின் ரஷ் ஆகிடும். சடன் blood pressure ஜாஸ்தி ஆச்சுன்னா பிரெயினில் ரத்த குழாய் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ப்ளீட் ஆகிடும், பிரெயின்லேருந்து ஹெமரேஜ் ஆகிடும். அப்படி ஆச்சுன்னா அன்கான்ஷியஸ் ஆகிடுவாங்க.
பெற்றோர் கவனம் செலுத்த வேண்டும். எப்போது, எவ்வளவு விளையாட வேண்டும் என்று கட்டுப்படுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான மனநலம், நல்ல பழக்கவழக்கங்களை வளர்க்க விளையாட்டு மற்றும் கல்வி ஆகியவற்றுடன் சமநிலை பராமரிக்க வேண்டும்.
இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அவங்க மேலே கண் கண்டிப்பாக அவங்க டைமுக்கு சாப்பிட்றாங்களா, டைமுக்கு தூங்குறாங்களா, இதெல்லாமே வந்து நம்ம மானிட்டர் பண்ணி parents வந்து இதை பற்றி அவேராக இருக்கணும். நம்ம parents நினைக்கிறாங்க கேம் தானே விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு, பட் அந்த கேமில் இவ்வளோ இருக்குது. ஏன்னா அந்த கேமுக்கு அடிக்ட் ஆ குழந்தைங்களை அடிக்ட் ஆனாங்கன்னா இதெல்லாமே வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால அவங்க அவேர்னஸ் அவங்களுக்கு உள்ள நம்ம உருவாக்கணும்.
மருத்துவர் ஆலோசனை, குடும்பம், கல்வி குறிப்புகள். படிப்படியாக கேம்கள் விளையாடும்போது ஏற்படும் இவ்விளைவுகளை தவிர்க்க குழந்தைகளின் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் சமூகத்தினர் கூட்டு முயற்சி அவசியம். முடிவு: குழந்தைகள் சிறந்த வாழ்வை நோக்கி முன்னேறு. விழிப்புணர்வு. நாம் அனைவரும் பாதுகாப்பு, அறிவு மற்றும் பொறுப்புடன் இளம் தலைமுறையை வளமாக வளர்க்கும் பணியை மேற்கொள்ள வேண்டும்.